உங்க ரெண்டு பேருமே ஏற்றிட்டு போயிட்டு நான் டீசல் கூட காசு இல்லாம நாக்கு வச்சுட்டு வர்றதா?
பொதுவாக ஆட்டோக்காரங்கனாலே தகராறு, தகராறுனாலே ஆட்டோக்காரங்கன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஏன் நான் போன ஆட்டோக்காரங்க எல்லாருமே வந்து நாங்கள் மதுரையில் இருக்கோம். எங்கள் மதுரையில் வந்து எல்லா ஆட்டோக்காரங்களும் வந்து சரியானபடி தான் வந்து போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் கூட்டிகிட்டு போயிட்டு சரியான இடத்துல கொண்டாந்து விடுவாங்க. ஏறும்போதே நான் சரியான வாடகை பேசிடுவோம், அதுக்கு படி சரியாக வந்து இறங்கிடுவோம். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இத்தனை வருஷம் நான் வாழ்ந்துட்டேன். அதனால ஆட்டோக்காரங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் தான் எனக்கு இருந்தது. ஆனால் பாருங்க, அந்த அபிப்பிராயத்துக்கு மேலே ஒரு பெரிய சாட்டை அடி கொடுக்குற மாதிரி இந்த விஷயம் நடந்தது. எங்கள் அம்மாவோட ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பழங்கானத்தம் ஸ்டாப்லேருந்து பொன்மேனிக்கு நாங்கள் வரணும், ஒரு ஷேர் ஆட்டோவில் ஏறிடலாம் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொன்னேன். சரி அப்படின்னா ஷேர் ஆட்டோவில் ஏறும்போது அவர் ஒருத்தருக்கு 20 ரூபா, 2 பேருக்கு ஏறினீங்கன்னா 40 ரூபா பொன்மேனியில் இறக்கி விட்றேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஷேர் ஆட்டோ கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு 50 மீட்டர்ஸ்லேருந்து ஒரு அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க்கு, அதை தாண்டினோன்னே ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப் வந்து அரௌண்டு ஒரு 100 மீட்டர்ஸ் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். அங்கேயே பஸ் ஸ்டாப்பில் ஸ்டாப் பண்ணிட்டார் ஆட்டோக்காரரு. நிப்பாட்டிட்டு ஆரப்பாளையம் வாங்க வாங்கன்னு போகிற வரவங்களை எல்லாம் கூப்பிடுறாரு. நின்றுட்டே இருக்குது. நாங்கள் 2 பேர் மட்டும் ஆட்டோவில் உட்காந்துருக்கோம். இருக்கப்போ நாங்கள் இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா ரன்னிங் ஆட்டோ எல்லாருமே வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா ரன்னிங் ஆட்டோவில் தான் போகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அன்னைக்கு எல்லாருமே அங்கே ஏறினாங்க நிறைய பேர். ஆனால் நிறைய ஆட்டோ கிராஸ் பண்ணி போகுது. எல்லா ஆட்டோலையும் ஆட்கள் ஏறுறாங்க, போயிட்டே இருக்குது. யாருமே இந்த ஆட்டோவில் ஏறலை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். சரி, நம்ம வந்து ஷேர் ஆட்டோவில் இருக்கோம், so we have to wait. அவங்க வந்து ஆள் ஏறினா தான் அவங்களுக்கு காசு, நிறையா பேர் ஏற்றிட்டு போனால் தான் காசு, அதனால நம்ம வெயிட் பண்ணுவோன்னு. அதுக்கும் வந்து அது ஈவினிங் டைம் வேறு, நாங்கள் இருட்டிருச்சு, நாங்கள் வெளிச்சத்தோடு ஏறணும்னு வைங்களேன். ஏறி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. என்ன இப்படி பண்ணுறாரு, ஏங்க கொஞ்சம் ஆட்டோ எடுங்க, எங்கள் அம்மா முடியல, வீட்டுக்கு போய் டேப்லெட் போட்டுட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன ஷேர் ஆட்டோவில் உட்காந்துருக்கீங்க, இப்போ நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் இறங்கி போங்க, சீக்கிரம் போகணுன்னா இறங்கி போங்க அப்படின்னாரு. இறங்கி போங்கன்னா சரின்னு இறங்க முயற்சி பண்ணும்போது நீங்கள் 40 ரூபா கொடுத்துட்டு தான் அது ஆட்டோவில் ஏறி ஒரு 100 மீட்டர்ஸ் தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நான் என் ஆட்டோவில் ஏறினாலே ஆளுக்கு தலைக்கு 20 ரூபா கொடுத்துட்டு தான் இறங்கணும் அப்படின்றாரு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? பொன்மேனிக்கு தானே 20 ரூபா சொன்னீங்க, இது அடுத்த ஸ்டாப் தானே, அடுத்த ஸ்டாப் கூட வரலை, ஒரு 100 மீட்டர் தானே வந்திருக்குன்னு. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் 40 ரூபா கொடுத்துட்டு இறங்குனா இறங்குங்க, இல்லை அப்படியே உட்காந்துருங்க, ஆள் ஏறினா தான் நான் ஏற்றிட்டு போவேன், ஆள் ஏறினா தான் இதை ஸ்டார்ட் பண்ணுவேன் வண்டியை அப்படின்னு ஸ்டாப் பண்ணி போட்டுட்டாரு. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அவர் என்னெல்லாம் பேசுறாரு கொஞ்சம் பாருங்களேன்.
நான் எடுக்க முடியாது. இந்த வர்றால கூப்பிட தான் செய்வேன். அதுக்காண்டி உட்காந்துட்டு நீங்க பண்ணி சட்டம் பேசுவீங்களா?
புரியாம பேசுறீங்க.
ஆரோப்பாளையமா
உடம்பு முடியலன்றேன்.
உடம்பு முடியலன்னா அப்புறம் காசு கொடுங்க இறக்கி விடுறேன்னு தான் சொல்லிட்டேன்ல. 120 ரூபா கொடுங்க இறக்கி விடுறேன்ட்டேன்ல. அது முடியாதுன்னா அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? 40 ரூபாய்க்கு போய் இறக்கி விட முடியும்.
பேசல, எனக்கு முடியல.
நான் செல்ல உட்காந்து போட்டோ எடுக்கிறத பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இது ஓசியா ஆட்டோக்காரன் ஓசியா போய் இறக்கி விடுவேன்.
புரியாம பேசுறீங்க, விடுங்கய்யா, எனக்கு முடியல.
என்னன்னு உங்களுக்கு முடியல. அங்க செல்ல போய் போட்டோ எடுக்க நான் மூஞ்ச காட்டி காமிக்கணும்ல. என்ன ஓசியா போய் இறக்கி விடுவாங்களா ஆட்டோக்காரன்?
ஓசியா தான்
அப்புறம் என்ன
காசு கொடுக்க மாட்டேன்னா சொன்னோம்.
மெயின்ல இருந்தா 2 பேர்த்த வச்சுட்டு நான் எப்படி போக முடியும்? நான் 4 பேர்த்த ஏத்துனா நான் போக முடியும்.
சரி, பார்த்து ஓட்டுங்க, பார்த்து பார்த்து ஓட்டுங்க.
ஆரோப்பாளையம்
என் கராயத்துக்கு பார்த்து ஓட்டுங்க.
உங்க 2 பேர்த்த ஏற்றிட்டு போயிட்டு நான் டீசல் கூட காசு இல்லாம நாக்கு வச்சுட்டு வர்றதா?